ரெண்டு கிறுக்கு பையனும் வந்துட்டானோ.
வாங்க வாங்க வாங்க, எல்லாம் கியூவில் வாங்க. துபாயில் கல் இருக்குங்கிறாங்க. வச்சோம்னா வெறும் ஒரு ரூபா. நம்ம இந்த காசை எடுத்துட்டு லுல்லுக்கு போயிட்டு இதை வச்சு 10 பொருள் வாங்க முடியுமான்ட்டு தான் இன்னைக்கு நம்ம ஒரு சேலஞ்ச் பண்ண போகிறோம்.
எதுவும் உடஞ்சிரும்.
வணக்கம் 3venthar, good morning. நேற்று நம்ம சேனலில் வீடியோ வரல, எல்லாம் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்பல, சந்தோஷமாக இருப்பீங்கன்னு கண்டிப்பாக நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, மணி வந்து இப்போ 9:30 ஆகுதுங்க. வாங்க இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க இப்போதைக்கு ஒரு டீ மட்டும் சொல்லியிருக்கேன்.
இந்த பொம்புக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது.
நான் சாவ போகிறேன், உன் பேரை எழுதி வச்சு சாவ போகிறேன்.
அதான் அந்த பேரு
ஆ,
வேற
உன் பேரை எழுதி இந்த உன் பேர் அதில் அப்படியே ரவுண்டு போட்டு இவன் தான் என்னோட தற்கொலைக்குன்ட்டு காரணம் செத்து போடுவான். அப்போ என்ன பண்ணுவ?
என்ன பண்ண, ஜெயிலு போயிடு, சொஸ்தம் நல்லா இருக்கு.
ஜெயிலுக்கு போவியா? அதேமாரி உங்களுக்குங்க வீடியோக்கு லைக் பண்ணலன்னு வச்சிங்களா, நான் அதாங்க நான் பண்ண போகிறேன். வீடியோ நீங்கள் மட்டும் லைக் பண்ணலை, என்னோடய வீடியோக்கு நீங்கள் முழுக்க முழுக்க என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய வியூவர்ஸ் இவங்க தான் எனக்கு காரணம், லைக் பண்ண மாட்டாங்கன்ட்டு எழுதி வச்சுட்டு அப்புறம் செத்து போடுவோம். அப்புறம் செத்து போயிட்டா எனக்கு தெரியாது, நீங்கள் தான் மாட்டிப்பீங்க, பார்த்துங்க. வாங்க இன்றைக்கி என்ன நடக்குன்ட்டு அப்புறம் ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு மேடத்தை எல்லாம் பசங்களாம் அவங்க அம்மா வீட்டில் அழைச்சி கொண்டு விட்டுட்டு அப்படியே இன்றைக்கி கண்டினியூ பண்ணுறேன்.
3venthar இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அராத்தில் தாங்க இருக்கேன். மேடத்தையும் பசங்களாம் அழைச்சி கொண்டாந்து மேடத்தோட அம்மா வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டேன். என்னடா எனக்கு பின்னாடி பேங்க் இருக்குன்னு பார்க்காதீங்க. ஆமாங்க, ஹவுஸ்மேட்டு பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, ஏதோ கையில் ஒரு 31 தினார் கையில் காசு கொடுத்து என்னோட கார்டில் வந்து டெபாசிட் பண்ணி அந்த பொண்ணுக்கு இப்போ நான் அந்த பொண்ணு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். என்னோட பேட்டி இது என்னோட ஃபெனிபீட்லேருந்து அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ அனுப்பி விடணுங்க. பைசா வந்து ரீசார்ஜ் நம்மளோட கார்டில் பண்ணிட்டேன். வாங்க இன்றைக்கி என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். காலையில் ஓனர் வண்டி, அப்புறம் வந்து இந்த வண்டி கிளம்பிட்டேன், நம்ம சின்ன வண்டி கிளம்பிட்டேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளோட தலைவனை பாருங்கள், புது வண்டி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அலம்பவே இல்லை, புது வண்டி வந்துட்டு நான் அலம்பல. கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து சனிக்கிழமைல, நாளைக்கு வந்து அங்கே விட்டு அவங்கக்கிட்ட கடையில் அலம்பிக்கலாம். நம்ம எதுக்கு அலம்பிக்கிட்டு தான் இந்த வண்டியை மட்டும் அலம்பலை. வாங்க ரெண்டு அழகனும் மச்சானும் வரான்னு இருக்கானோ அவங்கள்ட்ட போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க.
ரெண்டு கிறுக்கு பையனும் வந்துட்டானோ. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு நாள் மழைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செம குளிருங்க. குளிருதுல நல்லா எனக்கு லெஃப்ட்டு போ.
ஆ லெஃப்ட் போட்டா சொட்டர் தான் போடல.
சொட்டுன்னா எனக்கு ஓனர் வாங்கி கொடுக்கல, ஓனர்கிட்ட வாங்கி தர சொல்லணும் சொட்டு, வேறு ஒன்றும் இல்லை. நீ துபாய் போயிருக்கியா? அப்புறம் என்னத்துக்கு சொல்கிற? துபாய் போயிட்டு வந்தீங்கன்னா இல்லை, இல்லைன்னா ஏன் சொல்கிற? நான் வந்து ரவுடி ஆகிட்டேன். I am rowdy rowdy rowdy. என்னடா கண்ணாடியே அலம்பாம வச்சிருக்கான்.
வாங்க வாங்க வாங்க, எல்லாம் கியூவில் வாங்க, கியூவில் வாங்க. இப்போ எங்கே போகிறீங்க எல்லாம்? 3venthar இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்க. என்ன சாப்பாடுறா?
பிரியாணி.
என்ன பிரியாணி?
சிக்கன்.
ஆ ஸ்பான்சர் யார் நீனா?
சிக்கன். தம்பி தான்.
இப்போ நீ என்ன கேட்டிய சொல்லு, என்ன கேட்ட?
கல்
எங்கே இருக்கு நீ கல்? துபாயில் கல் இருக்குங்கிறாங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் உண்மையிலே சொல்லுங்க. என்கிட்ட அடிக்கடி கேட்குறான், பஹ்ரீனில் வந்து கல் கிடைக்குமான்னு, கல் கிடைக்குமான்னு. ஏய் நான் இருக்காதுடா அப்படின்னு சொல்கிறேன். துபாயில் கல் இருக்கு, நான் வீடியோவில் பார்த்துருக்கேங்கிறான். உண்மையிலேயே நீ பார்த்தியா?
நான் பார்த்தேன்.
எனக்கு தெரியல, சரி பார்த்து பண்ண நடக்குதுன்ட்டு.
டேய் எதுக்கா இருக்குல்ல, அதுக்கு போமா?
எங்க சாப்பாடு வாங்கிட்டு வந்துடும்.
வேண்டாம், இது வாங்கிட்டு வரணும் வச்சுவா.
நீ போய் வாங்கிட்டு இரு, நாங்கள் நீ போய் வாங்கு, நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு வரோம். என்ன சொல்லு, அப்புறம் வாழ்க்கையில் எப்படி போகுது?
ம். நாசமா போகுது.
லவ்வருக்கெல்லாம் ஃபோன் அடிச்சியா?
ஆமாம்.
என்ன பண்ண வர?
ஃபிஷ்ஷும் மட்டன் உண்டு.
ஆ சிக்கன் இல்லையா?
ஃபிஷ்ஷும் மட்டன் சிக்கன்.
என்ன பண்ணுப்பா, என்ன பண்ண சொல்லு?
வேற கடை போ.
என்னடா அழகு ஒன்றதான் ஒரே ஒன்று ஒரு பொண்ணு கேட்டாங்கடா அதில்.
ஆ,
உண்மையிலேயே அழகுன்னு சொன்னீங்களே, அவன் ஆளே காணுமே. ரெண்டு நிறைய வீடியோவில் வரவே இல்லை, ஒரே ஒரு வீடியோ தான் வந்தாங்க.
நான் ஊருக்கு போயிட்டு சொல்லுவேன்.
ஏய் உண்மையிலே ஊருக்கு போயிட்டியா? ஏய் உன்னை கேட்டாங்கடா உண்மையிலேயே, நீ பதில் சொல்லு. என்ன சிரிக்கிற? ஐயா
சொல்றா, ஊருக்கு போயிட்டு பேசுறா மொட்டை பேசுற.
நீ என்னடா சிரிக்கிற? ஏ உன்னை கேட்டாங்கடா ஒருத்தவங்க,
நானும் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிட்டு பேசுறது பேசுறா.
என் நம்பர் கொடுங்க,
நீனே சொல்லி உன் நம்புற.
கமெண்ட் அடிப்பது.
சரி உன்னை நல்லா உன்னை கேட்டாங்க அழகுன்னு ஒரு பையனை சொன்னீங்களாப்பா. ஒரு வெள்ளி ஒரே ஒரு வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை காட்டிறீங்க, அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே வரலையே. அந்த பையன் எங்கன்னு ஒரு பொண்ணு வந்து கேட்டாங்க உன்னை, அதுக்கு நீ பதில் சொல்றியா? என்னங்கிட்ட பெக்க பெக்கன்னு சிரிக்கிற?
என் நம்பர் கொடுங்க.
நீ நம்பர் கொடுக்காம அது எனக்கு தேவையில்ல, அதுக்கு பதில் ஏதாச்சும் சொல்லுடா அவங்க கிட்ட.
நான் ஊருக்கு போயிட்டேன்னா.
ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு வாரத்துல உண்மையான ரீசனை சொல்றா, விளையாடாதடா, தப்பா நினைச்சுப்பாங்கடா.
ஆ ஆ,
சொல்றா.
இதோ
என்ன சிரிக்கிற?
அவனை பிடிக்கு.
அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ சொல்லு. ஐயோ என்ன சிரிக்கிற?
என்ன சொல்லணும்?
உன்னை ஒருத்தவங்க கேட்டாங்க, நான் சொன்னது மாரி வீடு உன்னை என்ன கேட்டாங்கன்னா, என்ன
ஆ
ஏய் முருகர் போறான், பெயின் அடிப்பானா அதில் போட்டுக்கான் வண்டியே.
அந்த பையன் வந்து ஒரே ஒரு வீடியோல தான் வந்திருக்கான், அதுக்கப்புறம் வீடியோலே வரலையே அப்படின்ட்டு ஒரு பொண்ணு ஒன்றை கேட்டாங்க.
இல்ல
ஆ
அதுக்கு நீ என்ன ரிப்ளை வேணாலும் கொடு, அது எனக்கு தெரியாது, அது உனக்கு அவங்களுக்குள்ள டீலிங்கு, எனக்கு சம்பந்தம் கிடையாது.
ஆ,
உன்னை டீல் பண்ணி விட்டுட்டேன்.
நான் ஊருக்கு போயிருந்தேன், அவ்வளோதான்.
ஆ
ஒரு வாரம்.
ஒரு வாரம் ஊருக்கு நீ பொய் சொல்ற ஏன்டா?
ஆ,
என்ன பண்ற?
என்ன ஒரு வாரத்துல ஊருக்கு எங்க போயிட்டு வந்த நீ?
துபாய் தான்.
அவனுக்கு லவ் பண்றதுக்கு ரெண்டு பொண்ணு வச்சிருக்கான், அதனால அவனுக்கு யாரும் அவங்க கேட்க மாட்டாங்க. நீ என்ன
எனக்கு லவ்ன்றா.
முருகர் போறான் அந்த சந்தில பெயின் அடிப்பானா வண்டியை
இங்க அடிக்க மாட்டாங்க, அது முருகு அந்த வண்டி அடிக்க மாட்டாங்க.
இனி ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
3venthar. அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 வந்து பீஃப் பிரியாணி சொல்லியிருக்கோம். பீஃபா? பீஃப் இல்லை, ஃபிஷ் பிரியாணி, மீன் பிரியாணி சொல்லியிருக்கோம்.
இல்ல இல்ல, ஃபிஷ்ஷு.
எவ்வளோ? 3 தினாரு 9 ரூபா. அதாவது நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா 871 ரூபா. 3 பிரியாணி, 3 பிரியாணி 871 ரூபா. சரி வாங்க, வாங்கிட்டு அப்படியே வண்டிக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். எங்க ஒன்று கடிக்க தானே போறீங்க? ஏ ஒன்று கடிக்க தானே போற? நான் ஆஃப் பண்ண மாட்டேனா? நான் ஆஃப் பண்ணவே மாட்டேன். ஏய் நான் ஆஃப் பண்ண மாட்டேன். நீங்க அடிங்க. இந்த கல்ல எடுத்து அடிக்கணும்.
எல்லாம் பேசிக்கிறான்டா டேய்.
நான் பேய விட மாட்டேன்டா, நான் பேய விட மாட்டேன்.
மேல இதெல்லாம் சாப்பாடு போடா போடா ஏறு மேல.
என்னடா ஆச்சு? தண்ணியா இருக்கு மேலாம். சாப்பிட்றதுக்கு கையெல்லாம் அலம்பியாச்சு. ஆளுக்கு ஒரு சீட்டில் அவன் வண்டியில் உட்காந்துக்க வேண்டியதான். நான் அப்படியே லாஸ்ட்டு சீட்டில் வந்து உட்காந்துட்டேன். இங்கே வரும் காலு தள்ளி விட்டவனு மண்ணா போயிட்டு பாவம் ஃபுல்லாக. டேய் இல்லை ஏன்டா டோரை சாத்துறா? மீன் பிரியாணி. நீ கால் எங்கே கொண்டாந்து வச்சிருக்க? நீ கால் எங்கே கொண்டாந்து வச்சிருக்க? சாப்பிட்டாச்சு. ரெண்டு பேரும் கை அலம்பிட்டு இருக்கானோ. நானா எப்பயே சாப்பிட்டுட்டு ரெடியாக கீழே வண்டியில் உட்காந்துருக்கேன். ஏன் ஏன் என்ன பண்ணுற?
மெதுவா ஊத்துறான்.
ரெண்டு பேரும் பாருங்கள் கையை அலம்பிட்டு இருக்கானோ. ஓகே வாங்க என்ன நடக்குதுன்னு அப்படி
மேல விழுந்துட போறான்.
பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு தினார் இருக்குங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு 223 ரூபா இருக்குது. இப்போ இது என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, போன வெள்ளிக்கிழமை நம்ம லுல்லுல போயிட்டு வீடியோ எடுத்தோம் பார்த்தீங்களா?
கண்டினியூ.
போன வெள்ளிக்கிழமை பார்த்து
இயேசு நாமத்தில்.
போன வெள்ளிக்கிழமை நம்ம போயிட்டு லுல்லுல வீடியோ எடுத்தோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து செக்யூரிட்டி வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டார் தெரியுமா தெரியாதா? வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு கூப்பிட்டு சொன்னாராண்ணா. அதுக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சேலஞ்சாக என்ன பண்ண போறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம கையில் ஒரு தினார் காசு இருக்குது. அதாவது நம்ம ஊர் காசுக்கு 223 ரூபா. நம்ம பக்ரீன் காசுக்கே பேசுவோம் பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம 10ஆ பிரித்தோம்னா வெறும் ஒரு ரூபா. நம்ம இந்த காசை எடுத்துட்டு லுல்லுக்கு போயிட்டு இதை வச்சு 10 பொருள் வாங்க முடியுமான்ட்டு தான் இன்றைக்கி நம்ம ஒரு சேலஞ்சு பண்ண போகிறோம். வாங்க இன்றைக்கி போயிட்டு வெறும் ஒரு ரூபாய்க்கு நம்ம எந்த பொருள் எடுத்தாலும் சரி வெறும் ஒரு ரூபாய்க்கு தான் எடுக்க போகிறோம். வாங்க என்ன நடக்குதுன்ட்டு இன்றைக்கி உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம்.
3venthar லுல்லுக்கிட்ட வந்தாச்சு, உள்ளே போகிறோம். ஆனால் வீடியோ வந்து அதிகமாக எடுக்க மாட்டேன். ஏன்னா போன வாட்டி நம்ம வீடியோ எடுக்கும்போதே செக்யூரிட்டி வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஏன்னா நம்ம இந்த வாட்டி ஸ்டார்டிங்கில் நிறைய வீடியோ எடுத்து ஒரு பார்த்துட்டாருன்னா அப்புறம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவார். நம்ம கம்மியாக வீடியோ எடுக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம என்னென்ன எடுக்கிறோமோ அதை மட்டும் கண்டிப்பாக நம்ம வீடியோக்குள்ளே கொண்டு வரும். வாங்க மேலே போவோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
ஒரு ரூபா பொருள் 10 எடுக்க போகிறோம்.
ஒரு ரூபா பொருள் 10 பொருள் கிடைக்குமா? கிட்டுமா கிட்டாதா?
கிடைக்கும்.
கிடைக்கும். எனக்கும் தெரில கிடைக்குமான்ட்டு, பட் ஒரு நம்பிக்கையில் போகிறோம். ட்ரை பண்ணி பார்ப்போம் லுல்லுல. அது எந்த லுல்லுன்னு பார்த்தீங்கன்னா இத்து ஐபர் மார்க்கெட்டு, லுல்லு மார்க்கெட். வாங்க உள்ளே போவோம். 3venthar இத்த லுல்லுக்குள்ளே வந்துட்டோம். யாரும் இல்லாத இடத்துல நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம். பார்ப்போம் ஃபஸ்ட்டு பொருளே நம்ம உருவாக்கி என்ன பொருள் எடுக்கிறோன்ட்டு பார்ப்போம். வாங்க. நம்ம கிட்ட ஒரு அது ஒரு சேலஞ்சுன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உருவாக்கி எடுக்கிற பொருள் எல்லாமே சாப்பிடக்கூடிய பொருளாக மட்டும்தான் இருக்கணும். அதுதான் நம்ம இந்த வீடியோவில் 10 பொருள் எடுக்க போகிறோம் ஒரு தினாருக்கு. வாங்க என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். ரெடியா?
ரெடி.
வாங்க போயிட்டு கண்டினியூ. ஒரு பொருள் எடுத்தாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கட், இந்த இது பேர் என்னடா?
Cat cat dog.
ஆ
Cat cat dog.
Okay, இதுதாங்க இந்த ரேட். இந்த பாருங்க, நமக்கு வந்து 1 ரூபா போட்டிருக்கு. நம்ம வந்து ஒரு பொருள் இப்போ வந்து சக்ஸஸாக எடுத்துக்கிட்டோம். இதோட பேரை பார்த்துங்க. இப்போதைக்கு ஒன்று எடுத்துட்டோம். மீதி என்ன நம்ம எத்தனை எடுக்கணும்?
ஒன்பதாம் எடுக்கணும்.
9 எடுக்கணும். வாங்க, ஒன்று எடுத்தா திருவேந்தர். அடுத்து நம்ம ரெண்டாவது ஐட்டம் எடுத்தாது. இது பேர் என்னடா எழுதியிருக்கு?
Chocolate cream biscuit.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 ரூபாவோட கிடையாது, வெறும் 90 பைசா தான். இதோட பேர் சொல்லு.
Chocolate cream biscuit.
Okay, நம்ம இது வரைக்கும் எத்தனை எடுத்திருக்கோம்?
ரெண்டு.
இது பேர் மொத்தம் 2 எடுத்திருக்கோம். எடுக்க போகிறோம். அது பாருங்க, ஒரு வண்டியை 2 பேர் தள்ளிட்டு வரோம். எத்தனை பொருள் இது வரைக்கும் 2 பொருள் எடுத்துட்டோம். தள்ளிட்டு போங்கடா, தள்ளிட்டு போங்கடா, டேய் தள்ளிட்டு போங்க வேகமா. மூணாவதாக ஒரு பொருள் எடுத்தாச்சு. அதோட ரேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கையெடு வெறும் 65 காசுங்க. மூணாவது பொருள். இதோட என்ன பேர் காமி? சிப்ஸா காமி.
லேஸ் லேஸ்.
பேர் என்ன? அடுத்தது நம்ம மூணாவது பொருளாக அந்த லேப் சிப்ஸை தலைவர் தான் பார்த்து கண்டுபிடிச்சி எடுத்திருக்காரு. 3 பொருள் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்தாச்சு. மீதி என்ன 7 பொருள் எடுக்கணும். வா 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 திருவேந்தர், இப்போ வந்து வண்டியை சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம ரொம்ப ஜாமான் எடுக்க போகிறதுனால இப்போ இந்த ஜாமானை எடுத்து இந்த கண்டெய்னருக்கு மாற்ற போகிறாங்க. மாற்றுங்கடா. 3 பொருள் எடுத்துறீங்களா? திருவேந்தர், நாலாவது ஒரு ஐட்டம் எடுத்தாச்சு. இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 50 பைசாங்க.
Break time.
அந்த பாருங்க, வெறும் 50 பைசா. இது பேர் என்ன?
Break time.
Okay, சூப்பரா தம்பி. நாலாவது ஐட்டம். மொத்தம் 4 எடுத்துருங்க. 1 2 3 4 எடுத்துருக்கோம் மொத்தம். ஓகே. ஏய் இதெல்லாம் காசு கூடடா. ஏய் இது என்னது?
Break Subba.
இதை இப்போ எடுத்துக்குமா? நான் சரி ஓகே, 5 இதை போடு. அடுத்து இது எடுத்துக்குமா 5. இது ஒரு சாக்லேட் தானே? என்ன எழுதியிருக்கு பேர் படி?
Break Subba.
Back Break சுபாவா?
Break Subba.
Okay, அப்போ இது மொத்தம் எத்தனை ஐட்டம் எடுத்திருக்கோம்? 1 2 3 4 5. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பஸ்ட்டு எடுத்த இது இப்போ இது வந்து இப்போ எடுத்த இது பார்த்தீங்கன்னா வெறும் 1 ரூபா. பஸ்ட்டு எடுத்தது 1 ரூபா 50 பைசா, வெறும் 50 பைசாங்க. ஓகே, ஆறாவதாக ஒரு ஐட்டம் எடுத்துட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது தாங்க. இது என்னது? ஆரஞ்சா?
மேங்கோ.
மேங்கோவா? இந்த மேங்கோ ஜூஸ். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 85 காசு. ஒரு ரூபாவோட கிடையாது, வெறும் 85 காசு. ஒன்று எடுத்தாச்சு. மொத்தம் நமக்கு எத்தனை ஐட்டம் கிடச்சிருக்கு? எங்கடா ஏன்டா வண்டி தூக்கிட்டு நடக்கிற?
சும்மாதா.
மொத்தம் 1 2 3 4 5 6 ஐட்டம் எடுத்தாச்சு. 2 4 ஐட்டம் தான்டா. வாங்கடா. வாங்கல பார்த்துட்டு 3.40 காசு போட்டிருக்கு. இப்போதைக்கு சின்னதாக ஒன்று எடுத்து இது என்ன ரேட்டு வரும்னு தெரியாது. ஆனால் பில்லு போட்டதுக்கப்புறம் தான் தெரியும். 1 ரூபாய்க்கு உள்ளே வந்து அதை எடுப்போம், இல்லைன்னா தூக்கி போட்டு போய்டுவோம். இப்போ பில்லு போட்டு அப்போ திருவேந்தர், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாதுளை பழம் எடுத்தோம் பார்த்தீங்களா? அது 1 ரூபாய் 20 காசு கூட வந்துட்டுங்க. இருந்தாலும் என்ன பண்ணலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம எடுத்த சில பொருளில் 1 ரூபாய்க்கு உள்ளேயே நம்ம 50 பைசாலாம் எடுத்துட்டோம். அப்புறம் 85 பைசா 90 பைசாலாம் வேறு சில பொருள் எடுத்திருக்கோம். இருந்தாலும் இதை எடுத்துகிட்டு போமா என்னன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கோம். என்னடா பண்ணோம்?
அப்படிக்கா முஷ்கில் நே.
அதுக்கு வந்து இதை டிவைட் பண்ணிக்குமா?
ஆ
ஓகே திருவேந்தர், நம்ம கம்மியாக எடுத்தோம் பார்த்தீங்களா? அந்த 1 ரூபாய் 20 காசுக்கு இதை டிவைட் பண்ணிப்போம். என்னால் முடியல. நானும் ரொம்ப சின்னதாக செக் பண்ணி பார்த்தா இருக்கிறது இதான். நாங்கள் பொறுக்கி பொறுக்கி எடுத்ததில் ரொம்ப சின்னது. நாங்களே கஷ்டப்பட்டு தான் உள்ளுக்குள்ளே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். திருவேந்தர், எட்டாவது ஒரு ஐட்டம் எடுத்துட்டாங்க. இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 60 காசு. இதோட பேர் என்னடா?
Cocoa vanilla chocolate.
என்ன பேர் கரெக்டா?
Cocoa vanilla.
Okay,
Cocoa vanilla.
Cocoa வெண்ணிலாவா? Okay திருவேந்தர், மொத்தம் 8 ஐட்டம் எடுத்திருக்கோம். இன்னும் 2 ஐட்டம் நம்ம எடுக்கணும். ஐஸ்கிரீம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரயில எடுத்துடலாம். பாப்போம் என்ன நடக்குது. அடுத்ததாக ஒரு ஐட்டம் செக் பண்ணிட்டேன். இதோட ரேட்டுன்னா பார்த்தீங்கன்னா வெறும் 1 ரூபா. அதே 1 ரூபா தான் நம்ம சேலஞ்ச் பண்ண மாதிரி. பேர் என்னடா?
சமூடு சமூட்.
சமோடா.
ஆ
இது என்ன ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கா? என்னது இது?
அது
க்ரீம் மாதிரி
அது உள்ள கிரீம் மாதிரி பிஸ்கட் மாதிரி இருக்கு. ஓகே, நம்ம டேஸ்ட் பார்க்கும்போது கண்டினியூ பண்ணிப்போம் எதாக இருந்தாலும். இப்போ எடுத்து உள்ளே போடு. மொத்தம் 9 ஐட்டம். இன்னும் ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் எடுக்கணுமா? டேய் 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 உள்ள விடா.
சாப்பிட்டு பார்ப்போம்.
டேய் எப்படி இருக்கு?
ஐயாடா
நல்லா இருக்குல்ல? ஆ சரி வாங்க, இன்னும் ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் எடுத்தால் போதும்.
பிரச்சனை இல்லை.
ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு போயிடுமா? வாங்க திரும்பி தரணும், ஐஸ்கிரீம் மட்டும் நம்ம எடுத்துகிட்டு போயிடும்.
மொத்தம் 9 ஐட்டம் எடுத்துட்டா இன்னும் ஒரே ஒரு ஐட்டம் தான், ஐஸ்கிரீம் மட்டும் தான் எடுக்கணும். உண்மையிலேயே சொல்கிறேன், வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. சத்தியமாக சொல்கிறேன்.
ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிருக்கணும் நம்ம வந்து.
முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஐட்டங்க ரொம்ப சேலஞ்ச் ஆகிட்டு எங்களுக்கு. இன்னும் ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் எடுத்தோம்னா நம்ம 10 ஐட்டத்துக்கு கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம்.
3venthar தண்ணி ஒன்று எடுத்தாச்சு. இது எவ்வளோடா?
50 காசு.
வெறும் சின்னது, வெறும் 50 பைசாவுக்கு ஒரு தண்ணி பாட்டில் எடுத்திருக்கோம். வாங்க மொத்தம் நம்ம 10 பொருள் எடுத்தாச்சு. எங்கடா நம்ம வண்டி கண்டெய்னரு எங்கே எடுத்துருவா? சைடில் வாங்க. மொத்தம் நம்ம 10 பொருள் எடுத்தாச்சுங்க. வாங்க பில்லை போட்டுட்டு டீட்டெயிலாக பேசுவோம். நீ தான் பில்லு போட போகணும், நான் போகல. இப்போ பில்லு போட போங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. பாருங்க அவங்க பொருளை பாருங்க, நம்ம பொருளை பாருங்க, எவ்வளோ பொருள் எடுத்து வச்சிருக்கோம், என்னென்ன இருக்குன்ட்டு நீங்களும் நல்லா கண் கூட பாருங்க. பில்லு போடுறதுக்கு பொருளை எடுத்து வச்சாச்சு. ஆனால் நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ காஸ்ட்லிக்கு இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கோம், நிறையா இருக்குது. ஆனால் அவங்க பாருங்க ரொம்ப கம்மியாக தான் ஜாமான் வாங்கியிருக்காங்க. நம்மளோட பிச்சைக்காரனாக இருப்பாங்க பிறகு. இப்போ ஏ பில்லு போடுறா டே, கிட்ட நில்லு, ஏன் பதட்டம் வர? கையில் காசுங்க கையில் வச்சிருக்கீங்களா? ஓகே, பத்திரமா வச்சுக்கோ. 3venthar wait பண்ணுங்க, பில்லு போட போகிறாங்க. என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்க போகிறதில்ல. என்ன சும்மா வாங்குறேன், காசு கொடுத்தானே வாங்க போகிறோம், பார்த்துக்கலாம். 3venthar சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பில்லு போட்டாச்சு.
அதில் காட்டுற எத்தனை பைசா?
மொத்தம் நமக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 8 ரூபா 20 காசு தாங்க பில் ஆகிருக்கு. பரவாயில்ல, ஒரு தினாரில் 8 பொருள் வாங்கிட்டோம்.
இல்லை
ஓகே, காசு, இந்த காசு உனக்கு தான் கிஃப்ட் வச்சுக்க. பில்லு மட்டும் கொடு, பொருள் எடுத்துக்க. 3venthar நம்ம கொடுத்த காசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தினார் இந்த இருக்கு பாருங்க, ஒரு தினாரு. நமக்கு வந்து டோட்டலு எவ்வளோ? எங்கடா? ஆமாம், நம்ம கொடுத்த காசு வந்து ஒரு தினாரு. நமக்கு பில்லானது வெறும் 8 ரூபா 20 காசு. நமக்கு பாக்கி திரும்பி கையில் கொடுத்தது 1 ரூபா 80 காசு. வாரம் இருங்க, அவனுக்கு 2 பேருக்கும் யூரின் முட்டிட்டு நிற்கிதான், மேலே பாத்ரூம் போகணுன்ட்டு தவிச்சிட்டு நிற்கிறானோ. இருங்க, அவனை மேலே அழைச்சிட்டு போயிட்டு கண்டினியூ பண்ணுறான். இல்லை அங்கே இல்லைடா, எங்கடா போறீங்க? இங்கே கொடுத்துட்டு போகணுமா? இதுக்கப்புறம் என்ன வீடியோ எடுக்க சொன்னாலும் எனக்கு கவலை கிடையாதுல்ல, நம்ம தான் எடுக்க வேண்டியதான் எடுத்துட்டோம்ல. என்னடா அதனால என்ன இஷ்டத்துக்கு எடுப்பேன், எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஏய் உடையாங்கடா உடையாங்கடா உடையா உடையா, ஒன்றுக்கு முட்டி நிற்கிதுங்க, உடையாங்க.
போயிட்டோம் உள்ள. நானும் உள்ள வருவா.
போயிடா. நான் இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை?
தப்பா நினைப்பாங்க.
நீ சிரிக்க
போடா இல்ல.
ஏன் சிரிக்கிற? ஓ, நான் இங்கேயே நிக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
ஏதாச்சும் எடுத்து போட்டுருக்கேன். டேய், ஏதாச்சும் உடஞ்சிரும் போற டேய்.
வெளில போ, வெளில. ஆளு யூரின் பையன் வந்தேன்னு சொல்லிட்டு வேற என்னமோ உள்ளுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்கான்டா. லீ வாளு யூரின் வருதுன்னு சொன்னா தானே உள்ள வந்தான். அவன் வேற என்னமோ உள்ள பண்ணிக்கிட்டு இருக்கான். இங்கே வருவான் பாரு, வாங்க அவனை கூப்பிட்டு வரோம், வாங்க அவனை கூப்பிட்டு வரோம். ஓகே இருங்க, நம்ம மொத்தம் எத்தனை பொருள், 10 பொருள் வாங்கிட்டோம். நம்ம வந்து வாங்கினோம் பார்த்தீங்களா, அதில் ஒரே ஒரு பொருள் தாங்க நமக்கு இந்த மாதுளை பழம் வாங்கினோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நமக்கு 20 காசு கூட போயிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது, நம்ம ஃப்ரூட்டு வேறு இதை நம்மளால வாங்க முடியல, மீதியெல்லாம் காசு வந்து ரொம்ப கூட ஹையஸ்ட்டாக இருக்குது. பார்த்து இப்போ என்ன நடக்குதுன்ட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அது நம்ம பில்லு போடுறதுக்குள்ளே இதாகிட்டுங்க. அங்கே ஒரு பொண்ணு இருந்துச்சுங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பில்லு போடுற ஆள்கிட்ட போயிட்டு சொல்லிக்கிட்டு இன்னும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சிரிப்பாக போயிட்டு வாங்க கீழே போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுற எல்லாத்தையும் முடிச்சுட்டு
3venthar வாங்கியாச்சு. நாங்கள் வந்து உக்காந்துட்டு போகிறோம். அவன் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு வரான்.
போறா.
நீ உட்கார், நீ உட்கார், மாத்தி உட்காரு, போ, நீ உட்காரு, நீ உட்காரு.
மசாஜ் பண்ண போறோம்.
டேய், அவன் மடியில உட்காந்துக்கோ, மடியில உட்காரு, மடியில உட்காரு, மடியில உட்காரணும், உட்கார சிரிக்கிற, உட்கார்ற உட்கார உட்கார்றா.
எனக்கு மசாஜே இல்லை.
டேய் உட்கார்றா, ஏன்டா உட்கார்றா.
உட்கார இதுல மசாஜ் பண்ணிட்டோம்.
ஏய் அவனை கட்டி பிடி, கட்டி பிடி, அவனை கட்டி பிடி. ஏய் புட்றா, டேய் கட்டி விடுறா, கட்டி விடுறா நல்லா. ஆஃப் ஆயிட்டா, ஆஃப் ஆயிட்டா. என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டுத்தையும் நம்ம வந்து சேமாவே வாங்கிட்டோம். ஒன்று பெருசு, ஒன்று சின்னதாக வாங்கிட்டோம். நீ தானே இங்கிலீஷ் படிச்சா? நல்லா லட்சணத்தில் படிச்சடா. இருந்தாலும் பார்த்துப்போம் வாங்க. நம்ம வாங்கின பொருள்லாம் பார்த்துங்க. இதான் நம்மளோட வாங்கின பொருள்லாம். நல்லா காமிடா. இதான் நம்ம மொத்தம் 1 2 3 4 5 6 7 8 9 10 வாங்கியாச்சு. நோ பார்க்கிங், இங்க வழி இல்லை. 3venthar இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சபரிமலை ஐயப்பன் கோயில் மேலே மலை மேலே ஏற போகிறோம்.
அங்க இருக்குடா மலை.
இங்கே பாருங்க, மலை மேலே தான் ஏற போகிறோம். சாமியே சாமியே உள்ளுக்கு போயிட்டு வந்தாச்சு. நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த கடைக்கு தாங்க டீ குடிக்க சாய் குடிக்க வந்திருக்கோம். இப்போ வாங்க சேட்டாட்ட போயிட்டு நம்ம ப்ரெஸ் பால் மில்க் சாய் கேட்போம். சேட்டா நமஸ்காரம்.
நமஸ்காரம் சேட்டா.
ஆளுக்கு ஒரு 3 சாய்.
ஆளுக்கு 3 சாயா? ஆளுக்கு ஒரு ஒரு சாய்.
ஒரு சுலைமானி.
ஒன்று சுலைமணியா? ஏன் ஓ டான்ஸ் ஆடு, நான் எடுக்கிறேன். ஓ ஆடுறா டே, ஆடுறா, ஆடு. ஏன் ஆடு, இப்படி ஆடு.
தம்பி வாடா.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுங்க. ஏய் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுங்கடா டான்ஸு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுங்களா? இல்லை ஆடுறா. ஏன்டா?
மலையில தான் ஆடுவோம், மலையில தான் ஆடுவோம்.
ஆ மழையா? இப்போ மானம் மப்பு போட்டுட்டு இருக்கேன். இன்னொரு 5 நிமிஷம். இந்த பாருங்க வருத்தத்தில் இருக்கேன். 10 மணிக்கு நைட்டு கம்பெனி ட்ரிப் இது ஓட்டம் கொடுத்துட்டாங்களாம் ஆள் அழைக்க போகிறதுக்கு. அதனால தலைவன் வருத்தத்தில் இருக்கான். தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா நீ பார்ட்டி லைசன்ஸ் போட்டு பார்ட்டி வைப்பீங்களா? எத்தனை 3ஆம் தேதி போய்க்கலாம் டெஸ்ட் உனக்கு. 3ஆம் தேதி தலைவனுக்கு வந்து டெஸ்ட் அடிக்க போகிறான். நல்வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்.
Thank you thank you thank you பையா, thank you.
அடங்காத்தி
சேட்டா ஒரு சுலைமானி, ரெண்டு சாய ஒரு சுலைமானி.
சேட்டா இவனுக்கு ஜீனி போடாதீங்க டீல, சாயில டீ போடாதீங்க, இவனுக்கு மட்டும் சால்ட் போட்டு விட்ருங்க.
உப்பு போடுங்க.
ஆளுக்கு இப்போ ஒரு சாய் வந்து வாங்கிக்கிட்டு உக்காந்துருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லுல்லுல வாங்கிட்டு வந்தோம்ல, அதை இன்னும் நம்ம டேஸ்ட் அங்கே பண்ணவே இல்லைங்க. இவனை ரெண்டு பேரும் என்னன்னு தெரில, பறக்கா வட்டியாக இருக்கானுங்க. ஆளுக்கு ஒன்று சாப்பிடுங்கடா, டேஸ்ட் பாருங்க. நான் என்ன சாப்பிட போறேன்னா, நான் இது வேணாம், நல்லதா வருது. அப்படியே எடுத்துக்கடா. ஏண்டா
எதுக்கா என்ன இருக்கு?
நான் இதை எடுத்துப்போம். இந்தா இதை எடுத்துக்க, நல்லா இருக்கும். வாக்கியம் தெரியும். இது பேர் என்ன படிச்சு சொல்லு எனக்கு.
தெரியாது.
பிரேக் என்னது என்ன படிச்சுங்க? இந்த பாருங்க தெரியும், இந்த பேரை படிச்சுங்க. இதை தான் நான் இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறேன். அவனை என்னமோ ஆளுக்கு சாப்பிட்றானா அப்படியே இதை சாப்பிட்டுட்டு டீயை குடிப்போம். என்ன டீல நினச்சி சாப்பிட்ற?
அவன் பச்சாடா.
ஏண்டா நல்லா இருக்கு. ம் இது ஏ ஒரு ரூபாய்க்கு இவ்வளோ பெருசு கொடுத்து 2 பீஸும் கொடுத்தாரு. ஓகே ஒருத்து தாங்க. ஒரு ரூபாய்க்கு 2 பீஸு கொடுத்துருக்காங்க. இது செம ஒருத்து தான். ம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா
போதும்.
இன்னும் ஒரு ரூபாயில நிறைய ஐட்டம் இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கேக்குனா அதே வந்து ஃப்ளேவரில் வந்து நிறைய ஐட்டம் ஒரே ரேட்டில் இருக்குது. அதுமாதிரி ஜூஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ளேவரில் ஒரே காசில் நிறைய ஐட்டம் இருக்குது. ஆனால் வேறு வேறு ஐட்டம் வாங்கணுங்கிறதுனால நாங்கள் வாங்கிட்டோம். ஏதோ எங்களால் முடிஞ்ச எஃபெக்டை இதில் போட்டு இந்த நாடாக வாங்கிட்டேன். அடுத்த நாள் ஏதாச்சும் பண்ண முடியுமாட்டு இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம யோசிப்போம். அவ்வளோதாங்க. மணி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:30 ஆகுதாடா.
ஆ.
மணி வந்து 5:30 ஆகிட்டுங்க. அப்படியே இவனால அப்புறம் அனுப்பி விட்டுட்டு நானும் மேடம் எப்போ ஃபோன் அடிக்கிறாங்களோ அப்புறம் அழைச்சிக்கிட்டு அவங்கள அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான். அப்புறம் இன்றைக்கான வேலை முடிச்சுட்டுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் கொடுங்க. நாளை சந்திப்பாங்க.